லெமன் இஞ்சி ரசம் நிச்சயமா இதை செஞ்சு பாருங்க. அட்டகாசமா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலா நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம். இந்த லெமன் இஞ்சி ரசம் அவ்வளவு சத்து வாஞ்சது. நீங்க செய்யும் போது பாப்பீங்க எவ்வளவு அட்டகாசமாவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப எக்கனாமிக்கலாவும் இருக்கும். அதுக்கடுத்து இந்த லெமன் இஞ்சி ரசத்துக்கு காம்பினேஷன் பாகற்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இந்த காம்பினேஷனை கில்லர் காம்பினேஷன் சொல்லலாம். நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க, அட்டகாசமா இருக்கும். ஸோ இன்னைக்கு நாம செய்ய போறது லெமன் இஞ்சி ரசமும் பாகற்காய் வறுவலும். பார்க்கலாமா? லெமன் இஞ்சி ரசம் பண்றதுக்கு இது போல அரை கப் துவரம்பருப்பு எடுத்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுருவோம். அது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை அல்லது 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா ஊறினதும் குக்கர்ல ஏற்றி நல்லா அதை வேக வச்சு இறக்கிக்கலாம். பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது நல்லா 2 பாவக்காய் எடுத்து அழகாக ரவுண்ட் ரவுண்டாக இது போல் கட் பண்ணிக்கலாம். பாவக்காய் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். பாவக்காய் கசப்பாக இருந்தாலும் அதில் நிறைய சத்து இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பாவக்காய் ஒரு அக்வயர்ட் டேஸ்ட், எல்லாருக்கும் பிடிக்காது, கசப்பு கசப்புன்னு சொல்லி இக்னோர் பண்ணுவாங்க. ஆனால் பாவக்காயில் அவ்வளவு சத்து இருக்குது. அதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் ஒரு தனித்துவமான, அதாவது ஒரு யுனிக் டேஸ்ட் தெரியும். பாவக்காயை இது போல கட் பண்ணும்போது சிலர் வந்து அதுக்குள்ள இருக்க விதையெல்லாம் தூர போட்டுருவாங்க. ஆனால் நான் விதையோட சேர்த்து தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அது கிரன்ச்சியாக இருக்கும், அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆனால் அதனுடைய விதைகள் பிடிக்காதவங்க அதை நடுவுல இருந்து எடுத்துடவும் செய்யலாம். இப்படி பாகக்காயை அன்பா நம்ம யாருக்கு பரிமாற போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கட் பண்ணி அன்பா அழகா அனுசரணையா நம்ம வந்து பரிமாற போறோம்னு நினைக்கும் போதே பாகக்காய் நிச்சயமா கசக்காது. மத்தியான நேரங்கள்ல எனக்கு சமைக்கும் போது காய் கட் பண்றதே ஒரு தனி ஒரு இன்பமா இருக்கும். பாட்டு கேட்டுக்கிட்டே ரொம்ப ஜாலியா கட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் காய் கட் பண்றது தான். ஸோ பாட்டு கேட்டுக்கிட்டே கட கட கடன்னு எல்லா பாவக்காயும் கட் பண்ணி இது போல சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு பாகக்காயை வறுக்க ஆரம்பிக்கலாம். பாகக்காய் வறுக்கும் போது நிறைய பேர் எண்ணெயை எக்கச்சக்கமாக வச்சு டீப் ஃப்ரைலாம் பண்ணுவாங்க. நம்ம மாசத்துல அட்லீஸ்ட் 2 தடவையாவது பாவக்காய் சாப்பிட்றோம். ஸோ அதுக்காக அடிக்கடி நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணாமல் இது போல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கே எண்ணெய் விட்டுட்டு நான் அழகாக வறுத்து காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ஆயில் கன்சம்ஷன் இந்த பாகக்காய் வறுவலுக்கு கம்மியாக தான் ஆகும், உங்களுக்கே தெரியும் பாருங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நிச்சயமா ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே சமயம் நமக்கு சுவையாகவும் இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
பாகற்காய் வறுவலுக்கு கூட கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக காஞ்ச மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா வறுபட்டதும் நாம் நறுக்கி வச்சிருக்க பாகற்காய் எல்லாத்தையும் இப்போது இதோட சேர்த்துடலாம். நல்லா 2 பெரட்டு பெரட்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். முதல்லையே உப்பு ஆட் பண்ணால் பாவக்காய் நல்லா வறுபடும். ஸோ தேவையான அளவு உப்பையும் இதோட நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு சேர்ந்து பாவக்காய் நல்லா வதங்க ஆரம்பிக்கிற டைமில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு பாவக்காயை மூடி வச்சோன்னா நல்லா வெந்துடும் கொஞ்ச நேரத்தில். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா பாவக்காய் எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஒரு ஹாஃப் வே த்ரூ வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணோன்னா நல்லா அந்த பாவக்காயில் அது பிடிச்சிக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டியும் சாம்பார் பொடி கூட அதில் ஆட் பண்ணலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் வதக்கி விடணும். இப்போது சிம்மில் வச்சிடணும் பாவக்காயை. ரொம்ப நேரம் வதக்கணும். அட்லீஸ்ட் அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் வதக்குனா தான் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலண்ட்டாக நல்லா வரும் பாவக்காய் வறுவல். ஸோ மெதுவாக சிம்மில் வச்சுட்டு இது போல் அப்பப்போ வதக்கி வதக்கி விடணும். பாவக்காய் ஒரு அடுப்பில் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இப்போ பருப்பு என்னாச்சுன்னு பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்திருக்கு, தண்ணியும் கூடவே சேர்ந்து இருக்கு. இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஒரு பாத்திரத்தில் இது போல் இருத்துக்கலாம். இந்த இருத்து வச்சிருக்க இந்த பருப்பு தண்ணியை தான் நம்ம ரசத்தில் விட போகிறோம். அடியில் தங்கி இருக்க பருப்பை இது போல் கரண்டியை வச்சே நல்லா மசிச்சு விட்டுடலாம். தண்ணியோட இருந்தால் மசிக்க முடியாது, அதனால தண்ணியை இருத்துட்டு இது போல் நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். ரசத்துக்கு தேவையான பருப்பை மட்டும் ஒரு சின்ன கிண்ணத்துல நான் இப்போ எடுத்து வச்சுக்க போகிறேன். பருப்பு தண்ணியும் பருப்பும் இப்போ ரெடியாக இருக்குது. அது கூடவே ஒரு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இது போல் நல்லா சாப் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அது போக ஒரு 4-5 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது போக கொத்தமல்லி, கருவேப்பிலை, நல்லா மைய கடைஞ்சி எடுத்து வச்சிருக்க பருப்பு, அப்புறம் இருத்து வச்சிருக்க பருப்பு தண்ணி எல்லாமே இப்போ லெமன் இஞ்சி ரசத்துக்கு ரெடி. ஒரு அடுப்பில் வதங்கிக்கிட்டு இருக்க நம்ம பாவக்காயை இப்போ பார்ப்போம். அது நல்லா இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வதங்கணும். இது போல் நம்ம அப்பப்போ பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். பாவக்காய் ஒரு அடுப்பில் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு அடுப்பில் வாணலியை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அது கூடவே 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். சிலர் நெய்யிலேயே முழுசாக தாளிப்பாங்க. இது எக்கானமி சமையல், 50 ரூபாய் சமையல். அதனால நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கே நெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெயும் நெய்யும் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க 4 பச்சை மிளகாய் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாயை கீறி போட்டால் நல்லது, வெடிக்காமல் இருக்கும்.
இப்போ பச்சை மிளகாய் நிறைய போடுறேன்னு நினைக்காதீங்க, அது வந்து வதங்கின உடனே காரம் ரொம்ப கம்மியாயிடும். இப்போ நாம் நல்லா சாப் பண்ணி வச்சிருக்க இஞ்சி பீஸையும் போட்டுருவோம். இப்போ இந்த இஞ்சி தான் நல்ல சுகமான ஒரு வாசனையோடு இருக்கும். சமைக்கும் போதே அருமையாக இருக்கும். இதை பார்க்கறதுக்கும் அல்லது நம்ம முகந்து பார்க்கறதுக்கும் அவ்வளவு ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனையை கொடுக்கக்கூடிய இஞ்சியும் இப்போ ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து பொரிஞ்சு வறுபடட்டும். அடுத்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருக்க அந்த பருப்பு தண்ணியை ஆட் பண்ணிடலாம். அது போக வேண்டிய அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டரும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க அந்த களைஞ்ச பருப்பையும் அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் நிதானமாக பார்த்து போடலாம், வேணும்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இந்த ரசம் நுரை ததும்ப கொதி வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் விடுவோம். அதுக்குள்ள பாவக்காய் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பாவக்காய் அருமையாக வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வறுக்கலாம். இப்போ ரசம் நல்லா ஒரு கொதி வந்து அழகா நுரை துதும்ப வருந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம அடுப்பு அணைச்சிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஒரு அரை லெமனை எடுத்து கீழே இறக்கி வச்ச அந்த ரசத்துல இது போல பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் வந்து புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பிழிஞ்சுக்கலாம். எப்போதுமே லெமன் பிழியும் போது ரசம் அடுப்புல இருக்கக்கூடாது, கீழே தான் வச்சு பிழியணும். இப்போ அட்டகாசமான லெமன் இஞ்சி ரசம் ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்கு வியூவர்ஸ்? பார்க்கவே உங்களுக்கு ரொம்பவே வரவேற்கத்தக்கதா இருக்கு இல்லையா? உங்களுக்கு இன்வைட்டிங்கா இருக்கா? நம்ம நல்லா கொஞ்சம் சாதத்தை தட்டுல போட்டு இந்த ரசத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமா இருக்கும் வியூவர்ஸ். அதுக்கு நான் கேரண்டி. இது போல நம்ம முன்னோர்கள்லாம் ஏரியே இது போல நமக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய இந்த லெமன் இஞ்சி ரசத்தெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை அடுத்த ஜெனரேஷனுக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையும் கூட. தேவையான அளவுக்கு கொத்தமல்லியும் ஆட் பண்ணாயாச்சு. அட்டகாசமான லெமன் இஞ்சி ரசம் தயார். வாங்க சாப்பிடுவோம். சுவையான லெமன் இஞ்சி ரசமும் பாகக்காய் வறுவலையும் டேபிளில் கொண்டு வந்து வச்சாச்சு சாதத்தோட. இதை விட அருமையான ஒரு லஞ்ச் எங்கே கிடைக்கும் வியூவர்ஸ்? அட்டகாசமான இந்த லெமன் இஞ்சி ரசத்தையும் பாகக்காய் வறுவலையும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னொரு ரெசிபியோட வரேன். அது வரைக்கும் இது போல ரசம் சாதம் சாப்பிட்டு ஜம்முன்னு அழகா தட்டுல ஊத்தி இது மாதிரி நீங்க குடிச்சு பார்த்தா ஜம்முன்னு எவ்வளோ அட்டகாசமா இருக்கும் பாருங்க. திரும்பியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.